அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலின் வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டத்தில் அமைந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் அபிநய அவர்களை வேட்பாளராக அறிவித்தவுடன் அவரோடு சாட்டையில் ஒரு உரையாடல் நிகழ்த்தினோம் அப்போது அவர்கிட்ட கேட்டேன் எதற்காக நீங்கள் விக்கிரபாண்டி நிற்கிறீங்க விக்கிரவாண்டியில் எதை முன்வைத்து நீங்கள் பிரச்சாரம் செய்வீர்கள் என்ன அப்போ அவங்க சொன்ன பதில் மொழி ஒரு அறிவார்ந்த பதிலாக இருந்தது இருக்கிற களத்தில் நிற்கிற வேட்பாளர்களில் அண்ணன் சீமான் அவர்கள் எத்தனையோ நாம்தகிழ்ச்சியுடைய களப்போராளிகள் இருக்கிற போது ஏன் அபிநயா அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்பதற்கு அந்த பதிலே சான்றாக அமைந்தது அண்ணே விக்கிரவாண்டிகள் தனியா பிரச்சனையா இருக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் விக்கிரவாண்டிக்கும் அதே சாலைகள் இல்லை அதே குடிக்க குடிநீர் இல்லை படிக்க பள்ளிக்கூடம் இல்லை படித்த படிப்புக்கு வேலை இல்லை அது எல்லாத்துக்கும் காரணமா இருந்த திராவிடத்தை ஒழிக்கத்தான் நான் விக்கிரவாண்டியில போட்டி போடு என்று அறிவார்ந்த பதிலை தங்கை அபிநயா சொன்னார் சில கேட்டாங்க சீமான் சாதி இல்லைன்னு சொல்றாரு உங்க அண்ணன் சாதி பார்த்தா சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்றாரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தமிழர் தொகுதின்னு சொல்றாரு ஆனா விக்கிரவாண்டியில உங்க அண்ணன் அபிநய அவர்களை இந்த சாதி என்று தான் நிப்பாட்டிக்காரு அவர் படையாட்சி என்பதற்காக விக்கிரவாண்டியில் போட்டி போடல அவர் இந்த படையை ஆட்சி செய்வார் என்பதற்காகத்தான் நிப்பாட்டி இருக்கிறோம் விக்கிரவாண்டியுடைய தமிழர் படையை வழிநடத்த போகிற வேணுமா வாரிசாக புலித்தேவனின் வாரிசாக பண்டார வன்னியனுடைய வாரிசாக சின்னமலையின் வாரிசாக வென்னி காலாடியுடைய வாரிசாக பிரபாகருடைய வாரிசாக எங்கள் தங்கை அபிலையை அணிக்கிறார் ஒரு போட்டி நேரடை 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 சாட்டையில வச்சுக்குவோம் உங்க வேட்பாளரை கூட்டுவாங்க யாரு அன்னியூர் சிவாவை கூட்டுவாங்க பினாமி கூட்டுவாங்க தமிழ் தேசிய இனத்துடைய பினாமி இருக்கு அது திராவிட பினாமி இது தமிழ் தேசிய பிணையத்தினுடைய அறிவுக்கான பினாமி அப்படின்னு நிப்பாட்டுவோம் ஒரே மேடையில எங்கள் தங்கச்சி கேட்கிற கேள்விகளுக்கு அந்நீர் சிவா பதில் சொல்லட்டும் வேட்புமனு தாக்கல் ரிஜெக்ட் செய்வதற்கு பரி வாங்க திருப்பி வாங்குறதுக்கு நாள் இருக்கு நினைக்கிறேன் திருப்பி வாங்கிடுறோம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லு என்ன பதில் இருக்கு என்ன பதில் இருக்கு அந்நீர் சிவா வெற்றி பெற்றால் இன்னொரு அடிமை பாராளுமன்றத்தில் போய் ஏ பெரியார் வாள்கன்னு சொல்லு சரி பரவாயில்ல ஏதோ பெரியார் வந்து இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உழைச்சாரு சாதிய ஒழிக்க பாடுபட்டாரு ஏதோ எழுவது வயசுல ஒரு திருமணம் பண்ணி ஏதோ புரட்சி செஞ்சாரு சரி தலைங்க கருணாநிதி வாள்கன்னு சொல்லுவோம் நியாயம் இருக்கு அவரு உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை அருமலனே உடையவர் புதலமே அன்பே அழகே இன்பமே இனிய தண்டனே மரகதமணியே மாணிக்க சொல்றே ஏதோ இப்படி எழுதினாரு இதோ பேசினாரு சரி சரி ஸ்டாலின் வாள்கன்னு சொல்லு ஏதோ ஸ்டாலின் பதினாறு வயசுல கட்சியில சேர்ந்து மிசாவில் அடி வாங்கி ஆகாத்த வகையில் அப்படி ஏதோ ஒன்று பேசி ஏதோ ஒன்று பண்ணி தமிழ்நாட்டுல நமக்கு நாம நடைபெணும் போய் எதிர்கட்சியாக இல்லாத திமுகவை ஆளுங்கட்சி ஆக்கி கஷ்டப்பட்டார் ஸ்டாலின் அவர்கள் அதனால அவர் வாழ்க்கை சொல்லி நான் சொல்றேன் நல்ல வெள்ள வெட்டி சட்டை கட்டிக்கிட்டு கருப்பு சவுப்பு கோடு போட்ட இதை போட்டு கஞ்சி போட்டு சட்டையை போட்டுக்கிட்டு நல்ல பொட்டு வச்சுக்கிட்டு திருநீர் வச்சுக்கிட்டு உதநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு உன் பொண்டாட்டி மூஞ்சல முடிக்கலாம் என்று உனக்கு வெக்கம் இருந்தா சூடு இருந்தா சொருளை இருந்தா நீ நல்ல சாப்பாடு சாப்பிட்டா பாராளு மண்டத்தில் போய் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்ற சின்னவர் வாழ்க இளையவர் வாழ்க எங்கள் எங்கள் வருங்காலம் வாழ்க ஒட்டுமொத்தமான உலகமும் பார்த்துக் கொண்டிருக்கிற பாராளுமன்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க்கை என்று சொல்வதற்குத்தான் நீங்கள் கள்ளக்குறிச்சியிலும் விழுப்புரத்திலும் நீங்கள் திருவண்ணாமலையின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்தீங்களா இதே விழுப்புரத்தில் இதே கள்ளக்குறிச்சியில இந்த பக்கம் திருவண்ணாமலை ஆரணையில பிரபாகன் பிள்ளை ஒருத்த உள்ள ஊடகம் திரும்பி பார்த்திருக்கும் தலைவர் பிரபாகரன் மீது ஆணையாக என்ற உறுதிமொழியை அவன் எடுத்திருப்பான்

எனக்கு வருமானம் வரும் என்றால் அந்த வருமானத்துக்கு பதிலாக நான் துண்டை உதறி தோழி போய் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு போயிடுவேன் சாராயத்திற்காக மது ஒழிப்பிற்காக இந்தியா முழுக்க நடைபயணம் மேற்கொள்ள தயார் என்று மது ஒழிப்பு கொள்கை கடைசி வருகின்ற ஒரே தலைவர் அன்றைக்கு அண்ணா இன்றைக்கு எங்கள் அண்ணா அந்த அண்ணா துறைக்கு பிறகு எங்கள் அண்ணன் மட்டும்தான் தன் கொண்ட கொள்கை சரி என்றார் மரக்காணமோ மதுராந்தகமோ

அந்த எட்டு வழி சாலைக்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒரே தலைவன் எங்கண்ணன் சீமான் மக்கள் போராட்டத்துக்கு களத்தில் நிற்பாரு நீ குடிச்சு முட்டி சாவ அந்த குடிக்க வச்சு கொள்ளுவ அதுக்கு நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்க போறது ஆனால் இந்த கள்ள சாராயத்தை எப்படி ஒழிக்கணுமோ அப்படி நல்ல சாராயம் என்று சொல்லப்படுகிற டாஸ்மாக ஒழிக்கணும் நான் சொன்ன சாட்டை துறைமுறை மேல வழக்கு போடணும் அவரை கைது பண்ணுங்க அவரை கைது பண்ணலாங்க கச்சி விட்டு போயிடுவோம் யார் திமுக அனுறாங்க டேய் கைது பண்ணான்னு என்ன பண்ணிடுவேன் ஒரு ஐம்பது வருஷம் உள்ள வச்சிருவா ஐம்பது வருஷம் இப்போ முப்பத்தி ஒரு வயசுன்னு நினைக்கிறேன் சரிப்பா முப்பத்தாறு வயசு ஏய் முப்பத்தெட்டுப்பா சரி முப்பத்தெட்டு வயசு உள்ள உள்ளே வச்சேன்னு ஒரு ஐம்பது வருஷம் உள்ள வச்சு எண்பத்தெட்டு வயசுல வந்தாலும் நான் அண்ணன் சீமானுடைய தளபதியாக தான் வந்து பேசுவேன் நான் முதல் முறை செய்திக்கு போன பிரபாகரன் பிள்ளையா சீமானின் தம்பியா உள்ள போன வெளியே வரும்போதும் பிரபாகரன் பிள்ளை சீமானின் தம்பியை வெளியே வந்த இரண்டாவது முறை பாலாங்கோட்டை உள்ள வச்ச திருப்பி பிரபாகரன் பிள்ளையா உள்ள போன

அந்த வீட்டை வெளியே எடுத்து இது அங்கே சாராயா ஸ்டாலின் சாராயா வாரி ஸ்டாலின் இவர் கண்ணு இந்த ஊர்ல சாராய வைக்காரு அவர் இவரு மேடை ஒரு பெஞ்ச போட்டு வைக்காரு அவர் சேர் போட்டு சாராய வைக்காரு இவர் சாராய வரணா அவர் பேர் என்ன கண்ணு குட்டி சாராய வரணா ஸ்டாலின் பேர் என்னன்னு கேட்டேன் உடனே கொதிச்சிச்சு பொத்துக்குச்சு நான் தெரியாம இப்பவும் கேட்கறேன் அவர் கண்ணுக்குட்டி குட்டி கள்ளச்சாயம் வைத்தார் நீ ஒயின் ஜின்னு ரம்மு பிராண்டி விஸ்கி என்று டாஸ்மாக விற்கிற நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வருமானம் டாஸ்மாக இருக்கிறது ஒரு ஆய்வு சொல்லுகிறது இந்தியாவில் தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விதவைகள் இருக்காங்க அதுல முப்பத்தி எட்டு விழுக்காடு இந்த மதுவால் ஏற்பட்ட மரணங்களால் ஏற்பட்ட கைம்பெண்கள் விதவைகள் அப்படி என்றால் இந்த மூன்றாண்டு காலத்துல பதிமூணு லட்சம் பிள்ளைகளை இந்த தமிழ்நாடு அரசு உருவாக்கிறது மிகப்பெரிய பெரிய இன படுகொலையை செய்திருக்கிறது அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய யாரு மரியாதைக்குரிய சாராய வியாபாரி ஸ்டாலின் சாராய வாரி ஸ்டாலின் நீங்க மதுக்கடைய மூடுங்க நாங்க மது உழைப்பு போராளி ஸ்டாலின்னு சொல்றோம் மது உழைப்பு நாயகன் ஸ்டாலின்னு சொல்றோம் நீங்கள் தாஸ்மாக மூடுற வரை சாராய வியாபாரி ஸ்டாலின் தான் இந்தியாவிலே ஒரே தலைவன் தான் சொல்றான் சரி சாராயம் குடிச்சா செத்துடுவ சாராயம் இல்லன்னா பக்கத்து புதுச்சேரிக்கு போயிருவாங்க சாராயம் இல்லைனா புதுச்சேரிக்கு போயிருவாங்க அதுக்காக நீ சாராய கடை திறக்கிறீங்க பல பேர் தாய்லாந்துக்கும் பட்டாயாக்கும் போறான அப்ப தமிழ்நாடு முழுக்க அது மாதிரி வியாபாரங்கள் நடத்த ஆரம்பிச்சிடலாமா அது சரியா வருமா அது திமுக செய்யுமா அது உனக்கு வந்து உன் கொள்கைக்கு எதிரானது தானே அப்படி புதுச்சேரிக்கு எத்தனை பேர் போவார் கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பி புதுச்சேரிக்கு போயிடுவாரா விக்கிரவாண்டிலிருந்து கிளம்பி புதுச்சேரிக்கு போயிடுவா டெய்லி போயிட்டு வருவாரா இல்ல விழுப்புரத்துல இருந்து கிளம்பி போயிட்டு வந்துருவாரா எத்தனை பேர் போவான் என்னைக்கே என்ன அப்போ உங்களுடைய லாபத்திற்காக நீங்கள் டாஸ்மாக் என்ற இந்த கொடிய சாத்தானை வைத்துக் கொண்டு இந்த மக்களை குடிக்க வைத்து குடிக்க வைத்து குடிக்க அடிமை வாய்க்கீங்க அதை போக்கத்தான் உங்கள் பிள்ளைங்க வந்திருக்கிறோம் நாங்க சொல்வது கல்லுக்கு இந்த சாராயத்துக்கு பதிலா கல்லு கடை சும்மாலாம் சொல்லல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அண்ணன் செந்தபிரன் சீமான் தலைமையிலான எளி வைத்துக் கொள்ளுங்கள் தலைமையிலான ஆட்சி அண்ணன் சீமான் தலைமையான ஆட்சி வரப்போகிறது இரவு இருபத்தி ஆறில் அன்றைக்கு எந்தெந்த அந்த மிகப்பெரிய பூட்ட போட்டு மொத்தத்தை உடைச்சி டாஸ்மாக் இருந்த இடத்துல காமராஜர் நினைவு படிப்பகங்களை அந்த குடிப்பகம் இருந்த இடத்துல படிப்பகங்களை உருவாக்கும் ஊருக்கு வெளியே கடைகளை திறப்போம் அதற்கு ஒரு அச்சாரமாக முதல் முதலாக அங்கீகாரம் பெற்று உங்களிடத்தில் வந்திருக்கிறோம் அங்கீகாரம் பெற்ற எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள் என்று கேட்பதற்காக உங்கள் பிள்ளைகள் வந்திருக்கிறோம் மக்களே தமிழர்களே ஒரே ஒரு முறை இந்த வாக்களித்து தங்கை அபிநயாவை சட்டமன்றத்துக்கு நீங்க சட்டமன்றத்துக்கு போனா எதிர்கட்சி வெளிநடப்பு தங்கை அபிநயா போனா ஸ்டாலினே வெளியிடப்பு செய்வார் அப்படி ஒரு காலத்தை உருவாக்க மைக்கு சின்னத்திலே வாக்களியுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்